எல்லாருமே நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் கேட்காததெல்லாம் செஞ்சாங்க எனக்கு. அங்கே இருந்ததை விட இங்கே நான் ரொம்ப நல்லாவே இருந்தேன்.
தங்கச்சிக்காக தான் கொன்னன்ற மாதிரி சொல்கிறாங்க.
நான் நல்லா தான் இருந்தேன் இங்கே. அங்கே விட இங்கே நல்லா தான் இருந்தேன்.
அழுகாதீங்க, அழுகாதீங்க. நீங்கள் தெம்பா இருக்கணும். கோர்ட்டில் கூப்பிட்டு கேட்பாங்க, நீங்கள் மாறாமல் இருக்கணும். நிறைய பேர்.
நான் மாற மாட்டாங்க, நான் மாற மாட்டேன்.
ம்.
ரொம்ப நல்ல பையன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஏரியாவில். எதுவும் சொல்ல வார்த்தை வரல. பண்ணிட்டானுங்க. கூட்டு போயிட்டு ஒன்றும் இல்லை, கூட்டு போயிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டு பசங்க. போட்டு உடனே யாருமே அந்த நேரத்தில் அவனை கூட யாருமே கிடையாது, ஒண்டி அவன் தான் பண்ணுவான். போட்டானுங்க. வேணும்னு பண்ணது தான் இது.
chennai யை அடுத்த pallikaranaiயில் கொடூரமான முறையில் படுகொலை ஒன்று அரங்கேறியிருக்கிறது. அநேகமாக சாதி ஆணவ படுகொலை என்பது எல்லாமே தென் மாவட்டங்களில் நம்ம அநேகமாக பார்த்துருக்கோம், வட மாநிலங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி chennai நகரத்துக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு கொலை சம்பவம் வந்து இன்றைக்கி அரங்கேறி இருக்கிறது. பிரவீன் வந்து pallikaranaiயில் ஒரு மெக்கானிக் ஒர்க்காக பண்ணுறாரு. அவரும் ஷர்மிளாவும் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக காதலித்து இருக்கிறார்கள். காதலித்த விஷயத்தை பெண்ணினுடைய வீட்டுக்கு தெரிய வந்தபோது பெண் வீட்டில் வந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மறுப்பு தெரிவித்தவுடனே ஷர்மிளா அவர்கள் வந்து பிரவீனிடம் சென்று என்னை திருமணம் செய்துக்கொள், எங்கள் வீட்டில் வந்து என்னை ஏற்றுக்கல என்ற மாதிரி தகவல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பிரவீனும் ஷர்மிளாவும் கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாக தங்களை வந்து காதலித்து திருமணம் அவங்களுக்கு வந்து பதிவு திருமணம் செய்து இருக்கிறார்கள். பதிவு திருமணத்தை செய்த பின்பு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களாக தனியாகவே வாழ்ந்து இருக்கிறார்கள். பெண்ணுடைய அண்ணன் சார்பாக அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக பிரவீனுடைய இல்லத்திற்கே இருவரும் வந்து வந்திருக்கிறார்கள். இங்கே தான் 2 மாத காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வப்போதும் வந்து ஷர்மிளாவுடைய அண்ணன்கள் வந்து இவர்களை மிரட்டி இருக்கிறார்கள். அது பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் இவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை எப்போதும் போல நடத்தி கொண்டிருக்கும் போது இரு தினங்களுக்கு முன்பாக வந்து பிரவீனுடைய வேலையை முடிச்சுட்டு நைட்டு இரவு அவருடைய மனைவிக்கு உணவு வாங்கி கொண்டு வீட்டுக்கு செல்லும் வகையில் ஷர்மிளாவுடைய அண்ணன் அவர்களும் அவருடைய நண்பர்களும் இணைந்து பிரவீனை சாலையிலே சரமாரியாக வெட்டியிருக்கிறார்கள். முகத்தில் கடுமையான ஆயுதம் கொண்டு தாக்கி அருவாளால் வெட்டப்பட்ட புகைப்படத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
ஸ்ரீன்னு எப்பவுமே ஒருத்தன் கூட இருப்பான். எப்பவுமே ஃப்ரெண்டாக தான் வந்து வந்து ஜாலியாக பேசுவான். அப்படியே கூடயே எப்பவுமே ஜாலியாக தான் இருப்பான். திடீர்னு அவன் ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல. கூட்டின்னு அவனை பேசி ஆள் வச்சு கூட்டிகிட்டு போய் டெய்லியும் வந்து நல்லா தான் பேசுவான், ஜாலியாக இருப்பான். ஆனால் கூட ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆனால் வாடா மச்சான் போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச தூரம் தள்ளி கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து ஆள் வச்சு போட்டுட்டாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இவன் இப்படி ஃப்ரெண்டாக இருந்துட்டு இப்படிலாம் பண்ணலாமா கொஞ்சமாச்சு?
அவங்க பிரவீன் என்ன வேலை பார்க்குறாங்க?
பைக் மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் கால் சென்டர் பெருங்குடியில் ஒர்க் ஆஃப் வேலையில் ஜாயின் பண்ணாங்க.
கல்யாணம் ஆன பிறகு என்ன ஆச்சு?
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் யாரும் வரல. நான் வந்த அன்னைக்கு வந்து இங்கே வந்து சத்தம் போட்டு போனாங்க.
கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆகுது?
4 மாதம்.
அந்த மிரட்டிட்டுலாம் போனாங்களா?
வந்தப்பயே மிரட்டினாங்க, சாவடிக்க போட மாட்டேன் அப்படிலாம் மிரட்டினாங்க.
உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டாங்களா?
என்ன நேரடி கூப்பிட்டாங்க.
ம்.
ஸ்டேஷனில் வந்துட சொல்லிட்டு கூப்பிட்டாங்க.
வந்திருந்தா விட்டுருப்பாங்களா?
போயிருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க.
அவர் எப்படி உங்களை பார்த்துக்கிட்டாரு?
நல்லா தான் பார்த்துக்கிட்டான்.
ம்.
எல்லாருமே நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க.
அவர் கல்யாணம் பண்ண பிறகு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை?
இல்லை,
வாழ்க்கை சந்தோஷமாக தான் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
அவங்க வெளியே வரக்கூடாது. அவங்களுக்கு தண்டனை பயங்கரமாக இருக்கணும். அவங்க உள்ளே இருந்து சாகணும், வெளியே வரக்கூடாது. பெயில் கூட கிடைக்கக்கூடாது, ஜாமீனும் கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு. அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் விசாரிக்கணும். தெரியாமல் நடந்திருக்காது. அந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் விசாரிக்கணும்.
கூப்பிட்டு மிரட்டினாங்களே, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா நீங்கள்?
நாங்கள் வந்த அன்றைக்கே ஸ்டேஷன்லேயே சாவடிக்க போட மாட்டேன்னு சொன்னாங்க.
ம்.
அங்கேயே போய் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட், ரிட்டன் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். நானே சொன்னேன். அப்படி எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
போலீஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனாங்களா?
அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசல, அப்படி எடுத்துக்க முடியாது, இதோட பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க. கூட பிறந்த தங்கச்சிக்கு எவனா இப்படி பண்ணுவானா? அவன் வெளியே வரக்கூடாது. நான் நல்லா தானே இருந்தேன். நான் கஷ்டப்பட்டால் கூட அவங்க இப்படி பண்ணான்னு சொல்லாமே, நான் நல்லா தான் இருந்தேன்.
இதை உண்மையான கண்டிக்கக்கூடிய விஷயமாக வந்து நாங்கள் இங்கே பார்க்குறோம். இப்போ இதை வந்து முழுமையாக அரசாங்கமும் அல்லது அதை சார்ந்த துறைகளும் முழுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். காவல்துறை வந்து உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அந்த சட்டத்தை SC/ST சட்டத்தின் கீழே வந்து அவங்களை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறார்கள்.
அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். சீக்கிரம் நல்லபடியாக அவங்க பண்ணி கொடுங்க. எங்களை பார்க்க முடியல அவங்க கொடுமையை. இப்போதான் நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன். பார்த்துட்டு நான் பூரா என்னவன்னு பயந்து வரேன். இப்போ நான் என்னன்னு தெரியாமல் அப்புறம் பார்த்தா இது மாதிரி.
இந்த ஜாதின்றதை பார்க்கக்கூடாது. அதுதான் ரொம்ப மோசமான மோசமான விஷயம். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஜாதி பார்த்து என்ன வரப்போகுது? இப்போது எல்லாரும் ஒரே ரத்தம் தான். ஜாதி இருந்து என்ன வரப்போகுது? இப்படிலாம் வந்து வெறி பிடிச்சலாம் அந்த ஜாதி கோசம் இப்படிலாம் பண்ணக்கூடாது. இவ்வளோ கேவலமாலாம் நடக்கக்கூடாது. அதுக்குன்ட்டு கூட பிறந்த அண்ணனே இப்படிலாம் பண்ணலாமா சொல்லுங்க?